ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. இந்த இடம் வந்துங்க நம்ம சிகிச்சை பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிகிச்சை மையம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து வர்ம சிகிச்சை, தொடு சிகிச்சை, போன் செட்டிங்ஸ் இந்த மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இதுதான் நம்ம ஆஃபீஸுங்க. உடம்புல வந்து நம்ம வரக்கூடிய எல்லா நோய்களுக்குமே நம்ம நாடி மூலமாகவே அந்த தொந்தரவு என்னங்கிறத நம்ம பார்த்து அதுக்கு வந்து நம்ம சிகிச்சை வந்து ஒரு இருபது வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இதுதான் என்னுடைய தொழில். இந்த பஞ்சாப் மூலிகைன்னு சொல்லக்கூடிய மாமருந்தை வந்து நம்ம தயார் பண்ணி அது வந்து நம்ம இங்கே சிகிச்சைக்காக கொடுத்திட்ருக்குறோம். கடவுளுடைய ஒரு பாக்கியம் நமக்கு வந்து ஒரு சிகிச்சை முறையில் ரொம்ப ரொம்ப தெய்வீகத்தன்மையான சிகிச்சை முறை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இதே என்னுடைய முதல் குரு வேதாத்திரி மகரிஷி அவங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம நிறையா அந்த தேடுதல், ஆன்மீக தேடுதல் வந்து நம்ம இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு வந்து எல்லா வகையிலையுமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அந்த ஒரு நன்மைக்கெல்லாம் நீங்கள் செஞ்ச புண்ணியந்தான் காரணம் அப்படிங்கிறத நீங்கள் உணர்றதுக்கு வந்து நம்ம வாசி யோகம் வந்து தேவைப்படுது. எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே கடவுள் வந்து ஒரு மிகப்பெரிய ஞானத்தை கொடுத்தா நமக்கு அந்த வாழ்க்கை முறையவே வந்து அமைச்சு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த வகையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு எல்லாம் காரணம் நான் மட்டும்தான் அப்படிங்கிற அந்த ஒரு ஞானம் வர்றதுக்காகத்தான் நம்ம அந்த பிறவி எடுத்திருக்கிறோம். ஸோ அந்த வகையில் எல்லாருமே வாசி யோகங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானத்தை நீங்கள் தெரிஞ்சு எல்லாம் வல்ல பரம்பொருளாக இருக்கக்கூடிய அந்த சிவனுடைய ஆற்றலையும் அருளையும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க இந்த வாசி யோகம் வந்து நம்மளுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வழிவகை செய்யும். ஸோ அனைவருமே அதிகாலையில் ஒரு மூணு டு அஞ்சு மணிக்குள்ளே எந்திரிச்சு நீங்கள் வாசி யோக பயிற்சி வந்து பண்ணுங்கள். நம்ம வந்து ஒரு நாலு வருஷமாக வந்து இந்த பயிற்சி முறையை வந்து நம்ம சொல்லிகிட்ருக்குறோம். ஸோ அந்த வகையில் நீங்கள் உங்களுடைய ஒரு அந்த ஒரு கடமையை வந்த நோக்கத்தை உணர்ந்து நீங்கள் அனைவருமே வந்து இந்த பயிற்சி பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஒரு நோக்கம்.
எந்த வகையிலையுமே வாசி யோகத்தை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. நம்ம வாழ்க்கை அதுதான் வந்து வந்த அந்த வந்து உணர்வை வந்து நம்ம உணரணும். கடவுள் வந்து நம்ம எதுக்காக வீணுக்காக யாரையும் படைக்கல. ஸோ நம்முடைய இலக்கு கடவுள் அடையணும். அந்த வகையில் இந்த வாசி யோகங்கிற அந்த ஒரு ஞானம் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஸோ நம்ம வந்து சிகிச்சை பண்ணக்கூடிய இடத்த வந்து நான் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். அதனால் அந்த பதிவு நான் போடுறேன். ரொம்ப நன்றிங்க. இவங்க தான் வாழைத்தாய், பாலாம்பிகைன்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் வந்து வழிபட்டுட்டு வந்த அந்த தினசரி அவங்கள வாழை கும்மின்னு சொல்லி சித்தர்கள் வந்து இவங்களை ரொம்ப ரொம்ப ஒரு உயர்ந்த நிலையில் இவங்களை வணங்கினதுனால தான் ஞானம்ங்கிற அந்த ஒரு இது வந்து நமக்கு கிடைக்குது. இந்த வாழைத்தாய்ங்கிறது வேறு ஒன்றும் இல்லை. நம்ம வாசி யோகத்தில் நம்ம இவங்களை பற்றி சொல்லியிருப்போம். நம்மளுடைய கண்மணி எப்பவும் இளமையாக இருக்கக்கூடியது நம்முடைய கண்மணி மட்டும்தான். நாம் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை எப்படி இந்த அம்மா வாழையம்மா வந்து அந்த ஒரு இளமையாக இருக்காங்களோ அதே போல தான் நம்முடைய கருமணி, அந்த பாவைன்னு சொல்லக்கூடிய பாப்பா எப்பவுமே அழகாகவும் இளமையாக இருக்குது. அதுக்கு ஒரு உருவத்தை கொண்டு வந்தது தான் இந்த வாழைத்தாய்ன்னு சொல்லி நம்ம வந்து வணங்கக்கூடிய சித்தர்கள் வணங்கக்கூடிய ஒரு வாழைத்தாய். சரிங்களா? அதனால் நமக்குள்ளே இருக்கிற வாழைத்தாய் வந்து நம்முடைய கண்மணி தான். அந்த அம்மாவை வந்து நம்ம தினசரி நம்ம வந்து வாசி யோகத்தில் நம்ம நினச்சி பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் வெளியே நம்ம வந்து மேலேற்றி பிடிச்சி நம்ம வாசி யோகம் பண்ணுறோம். சரிங்களா? ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு பதிவு உங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன். நன்றிங்க.